ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏணி டெஸ்ட்டு ஒன்று நம்ம எழுதி முடிச்சிருந்தோம். அது அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு லைவ் வீடியோ போட்டேன். ஆனால் அது ச சரியாக இல்லை, அதனால் திரும்பவும் வீடியோ போடுறேன். இதோட சிலபஸ் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எது டஃப்பாக இருந்துச்சுன்னா அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் யோசித்து போட மாதிரி இருந்தால் அது தப்பு தப்பாக தான் போட்டு வச்சுருந்தோம். அது பிறகு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விதிகள்லாம் கேட்டிருந்தாவ, அதுவும் கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு. ரா டாவா டா ராவா அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. அதில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, இந்த சரியான இதை எடுத்து எழுதுக, எது எப்படி வரும், சதுரகாதிரினா சதுரம் கூட்டல் அகராதி அந்த மாதிரிலாம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணிட்டு, அதனால் அதை பார்த்துக்கோங்க. சதுர் கூட்டல் அதிக அகராதி, மக்கட்கு இல்லாமல்னா மக்களுக்கு கூட்டல் எல்லாம் அந்த மாதிரிலாம் வந்திருக்கும். அதனால தப்பு. பிரித்தெழுதுக நம்ம எப்படி பண்ணுறோம், வன்மை கூட்டல் பால் கூட்டல் கண்ணுன்னு வருமா இருக்கும்னு நினச்சோம் ஆ நினச்சேன். ஆனால் வன்பால் கூட்டல் கண் அது இது நம்ம ஆனால் படிக்க படிக்க நேரம் படிச்சிருப்போம். ஆனால் எக்ஸாமில் போய் அந்த இதெல்லாம் கொ மறந்துடும், குழம்பிரும். அப்புறம் தவறானது எழுதுகன்னு சொல்கிறதுக்கு எல்லாமே கரெக்டு மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதுன எழுத வேண்டிய இதில் இருப்போம். அதனால் நம்ம எப்போவுமே படிக்கும் போது கொஞ்சம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் படிக்க வேண்டியிருக்கு. சேர்த்து எழுதுகவும் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் இது கரெக்டாக எழுதிட்டேன். மாதிரி தீஞ்சுவை, தீஞ்சுவை எப்படி பிரிக்கிறதுன்னா தீ கூட்டல் சுவையாக இருக்குமோன்னு நினச்சேன், தீம் கூட்டல் சுவை. அப்புறம் நல்லெண்ணெய் என்னது நன்மை நல் கூட்டல் எள்து கூட்டல் எண்ணெய் அந்த மாதிரி எள் கூட்டல் எண்ணெய் அந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஆனால் நம்ம எக்ஸாமில் யோசிக்கிறனால கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டுருவோம். அப்புறம் ஆடல் கூட்டல் ஏறு கூட்டல் அழகர்னா ஆடல் ஏறு அழகர் இந்த ரெண்டும் சேமாக இருக்குது, இந்த ஆன்சர் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோன்றுனா ஆடலேற்றழகராம். அப்புறம் வல்லினம் மிகும் மிகா இடங்களில் தவறானது இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். எதிர்மறை பெயரெச்சம்ல ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அப்புறம் சந்தி பிழையற்ற தொடர்னா ரா பகல், அதுக்கு மட்டும்தான் ரா இரவும் பகலும் அந்த மாதிரி உம்மு மறைஞ்சு வந்தால் வராது அப்படி மாதிரி பார்த்துருப்போம். அதுக்கு பிறகு சந்தி பிழையற்ற தொடர் என்னென்னா தயிர் பானை, தயிர் பானை தான் தந்தி பிழை உள்ள தயிர் பானை அந்த மாதிரி வந்திருக்கும். வேறு எல்லாத்துக்கும் அப்படியே தான் வந்திருக்கும். இதெல்லாம் பா பார்த்தனால நம்மளுக்கு ஓரளவு இதெல்லாம் கெஸ் பண்ணி நான் போட்டுட்டேன். அப்புறம் குறில் நெடில் பிழையற்றுனா இது ஈஸியாக தான் இருந்துச்சு. அதனால் இது கோ பிழையற்ற தொடர் வேறெல்லாம் போட்டிக்கு இப்போ எல்லாம் பேட்டி கொடுத்துருக்காவ. ஒன்று வாங்கினால் அப்படிங்கிற வங்கினால் கொடுத்துருக்காவ. அப்புறம் தமிழே அப்படிங்கிற போல தமிழே அப்படிங்கிற மாதிரி இதில் தப்பு போட்டேன். குறில் நெடில் பிழையுள்ள தொடர்ந்து பாவானார், பாவாணர் அப்படிங்கிற மாதிரி பாவாணர் அந்த மாதிரி. அப்புறம் நான் என்ன யோசிச்சேன்னா நாகரீகம் அப்படி வரும்ல, அதுவும் எனக்கு கரெக்டாக தெரியும், நாகரீகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதை போடணும்னு தெரியாமல் இதை அந்த ஒரு எக்ஸாம் டைமில் ஒரு குழப்பத்தில் போடுவோம்ல அப்படி போட்டது. ஆறுமுக நாவலர் வசன நடை கைது இருந்தால் வள்ளலாருக்கு இந்த லாக்கு தான் துணை எழுத்து வருமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை போட்டு வச்சேன். ஆனால் இதுன்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாத்திரை கொஷின் வரும்போச்சுல ஆவார் அப்படிங்கிற முச்சில் இது மூன்றரை மூன்றரை எல்லாம் மூன்றரை வரும். ஐவரம் சிலவங்க மூன்றரைன்னு எடுத்துருவோம். மொதல் உள்ளது ஐக்கு மொதல் வந்தால் ஒன்றரை மாத்திரை, தனியாக வந்தால் தான் ரெண்டு மாத்திரை, இடையிலலாம் வந்துச்சுன்னா இடையிலையும் இறுதியிலையும் வர வந்தால் ஒரு மாத்திரை, அந்த மாதிரிலாம் வரும். அதனால் அது பார்த்து தான் போட வேண்டியிருக்கு. உலைங்க முச்சில் பொருள் வேறுபாடு, சோறு உலை, உலைனா தலை, உலைனா பக்கம், அந்த மாதிரி பார்த்துருப்போம். அதை வச்சு போட்டிருந்தேன். அப்புறம் சந்திப்பில் ஏற்ற தொடர்னா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், அந்த மாதிரி நம்ம ரீட் பண்ணி பார்த்து ஓரளவு போட மாதிரி இருக்கும். நம்ம மாதிரி ரூல்ஸும் தெரிஞ்சிருக்கணும். கலைனா ஆண்மான், கலைனா நீ அழகு, கலை அப்படி ஆரம்பிச்சுன்னா மூங்கில், இதெல்லாம் பார்த்தது தான். தெல்னா அஞ்சுதல், தெல்னா தெளிவான, தெல்னா இதை பார்த்து படித்து நான் வந்து துளி, துளினா பெண்ணாமைங்கிறது எனக்கு நல்லா ஞாபகம் இருந்துச்சு, அதனால் நான் போட்டேன். துளினா பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. கரி, கரி அப்படின்னா கரினா யானை, கரினா காய்கறி. அது பிறகு இதுவும் சரியான தொடர். பணி நிமித்தமாக, பணினா என்னது? ரெண்டு சுழி நீ வரும், வெளியூர் சென்றான் அப்படி வரும். மயங்கொலி எலி வலை, எலி வாழும் வலை. நான் இந்த இதுதான் தப்பு வருமோன்னு நினச்சேன். இரவில் இரவில் பொழிவது பனி, இந்த பனியில் கொஞ்சம் குழம்பிட்டேன், அதனால தப்பு போட்டுச்சேன். இருபத்தி ஏழாவது உள்ளது பொருந்தாதுன்னா இது அறிவைனா பெண்ணு தெரியும், உறவுனா வலிமை தெரியும், திரைனா அலை தெரியும், தறினா நெசவு செய், அதுதான் தப்பு அப்படின்னு சொல்லி போட்டேன். மறினா மானின் கன்று, மறினா இர, மறினா சாவு அப்படி சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அப்புறம் செரு வ செரு செரு அந்த டிஃப்ரென்ஸ்னா இந்த செருனா போர், இந்த செருனா பகை. சரி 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 அந்த வயல், செருனா வயல், சரியா. அதுக்கு பிறகு மயங்கொலி பிழையற்ற தொடர் அப்படின்னா மண்பதை காக்கும் முறை முறை முதல் கட்டிலின் அப்படின்னா நான் மூணு சுழி ரெண்டு இது இப்போ வந்துடும்னு நினச்சேன், ரெண்டு சுழி தானே கரெக்டு. அலரி அலறினா அலறினா ஒரு வாய் பூ கதறி, இது எனக்கு தெரிஞ்சிருந்து. முறினா ரெண்டு முறி, முறினா மாற்றி நினச்சி போட்டேன். இந்த முறினா ஒடி அந்த மாதிரி வரும்னு நினச்சிட்டேன், ஆனால் ரெண்டாவது முறி தான் ஒடி. அதுக்கெல்லாம் இந்த முறினா இதுதான் ஆன்சர். மொதல் உள்ள முறி ஒடி, ரெண்டாவது உள்ள முறி வர தளிர். திண்மை திண்மைனா இது தீமை வன்மை. அப்புறம் இதில் வேறுபாடு என்னது? இனவெழுத்து, சிங்கம், இதெல்லாம் இன எழுத்தாக வரும், இது மட்டும் தான் இன எழுத்து இல்லை. அப்புறம் ஒழிக்கும் முயற்சி கொண்டு பிறக்கும் எழுத்து என்னது? இனவெழுத்து அப்படி. ஆனால் இது மயங்கொலி எழுத்தாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஓவர் திங்கிங் உடம்புக்காகாதும் போகலாம், அந்த மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி தப்பு போட்டுருவோம். ஆனால் தமிழில் இவ்வளோ தப்பு வரக்கூடாது, அது மட்டும் கன்ஃபார்ம் தெரியுது. ஐங்கக்கூடிய இதுக்கு இனமான குறில் எது? ஈ. அது பிறகு எழுதிய சந்திப்பிள்ளை உள்ள தொடர் கேட்டிருக்காவே, இதில் அ வரமுச்சில் வராது, எழுதிய அதெல்லாம் வரமுச்சில் வராது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு.
ஆனால் உறுதியாக செய்வேன் என்று வாக்கு, இதுதான் சந்திப்பிழை உள்ள தொடர். சரியா? உறுதியாக செய்வேன் என்று வாக்கு கொடுத்தார். நான் அந்த பையனா அந்த அந்த மாதிரி நான் நினச்சிட்டேன். ஆனால் அது ஆன்சரில். அப்புறம் அடுத்த கொஷின், சொல்லின் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை, ஆனால் அளபெடையில் மட்டும் வரும். அந்த மாதிரி இதெல்லாம் இதுக்கு எனது இன எழுத்தோட டெஃபினேஷன் கொடுத்துருந்தா ரெண்டும் சரின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதில் குறிப்பது இதெல்லாம் ஓகே I, அதே மாதிரி இதில் குவிக்கிறதுனால வராத எழுத்து அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தா இதெல்லாம் கரெக்டாக போட்டுட்டேன். சுட்டு திருப்பி நம்ம இதெல்லாம் பார்த்துருந்தோம் ஏற்கனவே, சுற்றெழுத்து அல்லது இதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்ததுனால ரொம்ப ஈஸியாகவே போட்டுட்டேன். தமிழில் ஏராளமாக கேள்வி கேட்க விடுறது ஆ அந்த எழுத்து, அது ஓகே புதுசாக தான் இருந்துச்சு. வினா எழுத்து இதெல்லாம் பேசிக் கொஷின் தான். வேறு ரொம்ப யோசிக்க வேண்டியது அந்த மாதிரிலாம் இருந்தது. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இந்த பிரித்தெழுத்துக அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி உள்ளது எல்லாமே நம்ம பேசிக்காக உள்ள கொஷின் தான். ஓரளவு நம்ம படித்தா போடலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. படிக்காட்டாலும் கொஞ்சம் கொஷின்லாம் போட்டுடலாம். அந்த பிரித்தெழுதுகள்லாம் நம்ம படித்தா தான் போட முடியும் அந்த மாதிரி இருந்துச்சு. அது விருதுநகரின் முந்தைய பேரும் கொடுத்துருந்தாங்க. நம்ம மறு பெயர்னு நினச்சி முதல் யோசித்தேன். அப்புறம் முந்தைய பேர் விருதுப்பட்டி அப்படிங்கிறது கெஸ் பண்ணேன், கரெக்டாக இருந்துச்சு. விளக்கம் இருப்பிடம், விளக்கம்னா உரை, இருப்பிடம்னா உரை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நான் அரை அரைன்னு நினச்சிட்டேன், அது தப்பு. இது மாதிரி திணை மரபு பிழையற்ற தொடர்னா பறவைகள் பாடினவாம். நான் இதில் பிழை அற்றையா அற்ற அது கொஞ்சம் குழம்பி தப்பாக போட்டுட்டேன். ஆற்றுனால நம்ம பார்த்தனால அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் இருந்தது. கொஷினை ரீட் பண்ண முடிச்சா கரெக்டாக ரீட் பண்ணணும். ஏன்னா சில இது பிரித்த இந்த இதை வந்து எதிர்ச்சொல் கேட்டிருப்பாங்க, நம்ம பொருள் தருகையை போட்டு வச்சுருவோம். அப்புறம் ஓல்டு கொஷின் ஒரு எட்டுனா கேட்டிருந்தாங்க. அது ஓரளவு ஈஸியாக தான் இருந்துச்சு. அதனால் அது அது அவ்வளோ கரெக்டு தான். அதுக்கு பிறகு இந்திய வரலாறு கொஷின், இதில் ஒரு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் கொஷின் தப்பு போட்டிருந்தேன். வேறு இது என்ன படிக்கிறதுக்கு டைம் இல்லாதனால நான் படிக்கலை. படிக்க டைம் இருந்துச்சு, நான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு கொஞ்சம் படிக்காமல் விட்டுட்டேன். வீடியோஸ் போடும்போது தமிழில் ஓரளவு எல்லாமே கவர் பண்ணியிருந்தேன். இது ஓல்டு கொஷின் நான் பெ பெரிய அளவில் பார்க்கல. அப்புறம் மேக்ஸில் ஒரு ரெண்டு மேக்ஸ் தெரியலை, மற்றபடி எல்லாமே தெரிஞ்சிச்சு. அதனால் நம்ம இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் சேர்ந்தவங்களுக்கு சூம் மீட்டிங் மூலமாக டிஸ்கஷன்லாம் போட்டிருந்தாங்க. அந்த சூம் மீட்டிங் அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ்க்கெலாம் எக்ஸ்ப்ளனேஷன் போடுறாங்க, அதுவும் பார்த்துக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச மேக்ஸ்லாம் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கணுன்னு இல்லை, தெரியாத மேக்ஸ் மட்டும் எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். வேறு எல்லாம் போட்டு தேவையில்லாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு. இனி நாளை இனி கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.